திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இரண்டாவது நாளாக தண்ணீரில் மூழ்கி மக்கள் வீட்டை விட்டு கூட வெளியே வர முடியாத நிலை. குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை நோய் தொற்று அபாயத்தில். என்ன செய்கிறது தமிழக அரசு என மக்கள் கேள்வி. செய்தியாளர் ராஜா.
திருவள்ளூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா சோழவரம் ஒன்றியத்தில் வந்து அலமாதி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே பார்த்தீங்க வருஷ வருஷம் வந்து பருவமழை எல்லா வருஷமும் வருது. கடந்த ஒரு அஞ்சு அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா பருவமழை எப்போ வந்தாலுமே இங்கே நாங்கள் உயிரை கையில் கையில் பிடிச்சிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா பகுதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே தண்ணி தான். புள்ள குட்டிங்களை வச்சு நாங்கள் விஷஜந்து பாம்புங்களை எப்போ வரும் என்ன ஆகும், இரவு நேரத்தில் கரண்ட்டும் இருக்காது, ஒரு சில டைமில் பயத்தோடு இருக்கணும். இதை பற்றி நாங்கள் அதிகாரிங்கக்கிட்ட நிறைய தடவை நாங்கள் முறையிட்டு எங்களுக்கு தகுந்த எந்த ஒரு இதுவும் வரல, எந்த ஒரு பதிலும் அவங்க தெரிவிக்கலை. அதுவும் இல்லாமல் குளம் ஒன்று வெட்டியிருக்காங்க அரசு சார்பாக, அதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அதனால் தண்ணி தேங்கி அப்படியே தான் நிற்கிது, போகிறதுக்கு வழி இல்லை. இது தயவு செஞ்சு இதை ஏதாவது அரசாங்கம் இதுக்கு ஏதாவது முன்னேற்பாடு பண்ணி தண்ணி எந்த வருஷமும் எந்த பருவமழை வந்தாலும் தண்ணி தேங்காத அளவுக்கு முடிவு பண்ணி இந்த எல்லா தண்ணியும் போகிற அளவு அளவுக்கு வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த பகுதி மக்களுக்கு.
என் பேர் ரோஷினி. நாங்கள் அலமாதியில் வருஷம் வருஷம் அஞ்சு வருஷமாக இதான் பட்டுட்டே இருக்கோம். குழந்த பிள்ளை பிள்ளைலாம் வச்சுட்டு பாம்பெல்லாம் வீட்டுக்குள்ளே வருது, ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்களும் வட்டம் வட்டம் ரொம்ப கஷ்டப்படுறோம் பசங்களெல்லாம் வச்சுட்டு இந்த தண்ணி கஷ்டத்தினால.
சோழவரத்தில் இருக்கிறோம். இந்த மாதிரி அலமாதி கிராமம் வந்து ரொம்ப தண்ணியில் வந்து எப்போவுமே தத்தளிச்சுன்னு இருக்கிறாங்க. ஒரு அஞ்சாறு வருஷமாகவே இப்படி தான் இதே நிலமை தான் தொடருது. அதிகாரிலாம் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்களே தவிர அதை பார்த்துட்டு போகிறதோட சரி, அது மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் இப்படி தான் கஷ்டப்படுறோம் பிள்ளை குட்டி வச்சுட்டு. இதனால் பல நோய்கள் வருது. இது வந்து நாங்கள் குழந்தைங்கள பார்க்கவா, இல்லை வீடை காப்பாற்றிக்கவா, இல்லை எங்களை காப்பாற்றிக்கவான்னு எங்களுக்கு தெரியல. இது அரசாங்கம் ஒரு தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து எங்களுக்கு சொல்லணும். இங்கே எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். நாங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் எங்கள் வாழ்வாதாரம் இதனாலே எங்கள் வாழ்வாதாரம் போகுது. இதுக்கு அரசாங்கம் நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும் எங்களுக்கு.
அடிக்கடி வராங்க, எல்லாம் பார்க்க தான் செய்கிறாங்க, பார்த்துட்டு போயிடுறாங்க. எல்லாம் பார்க்குறாங்க, பார்த்துட்டு பத்தில் பதினொன்னா விட்டுட்டு போயிடுறாங்க. எங்களுக்குன்னு ஒரு தீர்வே இல்லை. தீர்வு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை, அந்த மாதிரி நாங்கள் எல்லாருக்கிட்டையும் பிடிஓலேருந்து எம்எல்ஏ எல்லாருக்கிட்டையும் முறையிட்டிருக்கோம். சொல்லாத ஆள் வந்து பார்க்க தான் செய்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. கலெக்டர் வரைக்கும் கூட போயாச்சு. இந்த கிராமம் மட்டும் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை கொஞ்சம் அரசாங்கம் பார்த்து நல்ல தீர்வு சொல்லுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.